ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய ஜெயகுரு பிரசுரம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வலிசிலா பண்ணிக்கிறேன் பிரசன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம மார்கழி மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மாதம் தான் பத்துக்குடிய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்காரு ரெண்டாம் இடம்ங்கிறது தான் தொழில் இது வருமானம் பத்தாம் இடம்ங்கிறது தொழில் தொழில் மூலிமா நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டுங்க ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு அப்போது வருமானத்துக்கு மேலே வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு சனியோ பத்தாம் ராசிக்கு ரா அர்த்தாஷ்டமத சனியுடைய பாதிப்புகள் வந்து கொஞ்சம் இருக்கும் அதாவது மைண்டு டிப்ரெஷனோ அல்லது மனச்சோர்வோ ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஆனா அதிலெல்லாம் இருந்து நீங்க தான் வந்து பாசிட்டிவா உங்களை நீங்க தான் கொண்டு வரணும் இந்த மாதம் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான மாத மாதம் உங்களுக்கு இருக்கு அதனால மனச்சொரு முக்கியமா பணம் முக்கியமா அப்படிங்கறத டிசைட் நீங்க இடத்துல சுக்கரன் இருக்கு இது ஒரு சூப்பரான மாசங்க அது இல்லாம குருவோடைய பார்வை வந்து சுக்கரனுக்கு இருக்குது அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதிக்கு வந்து சுக்கரனுடைய பார்வை இருக்குங்க இந்த சுக்கரனுக்கு வந்து சுக்கரனும் செவ்வாயும் கோச்சாரத்தில் இருக்கும் போது வந்து விருட்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை எதிர் பார்த்திருப்பீங்களா அந்த விஷயம் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் போட இவ்வளோ நாளாக எந்த விஷயத்துக்காக எஃபோர்ட்லாம் போட்டிங்களோ அது தானாக தேடி வரும் அதை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் எப்பவுமே இருக்குது இல்லையா அதை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னாலே பெரிய லெவலில் அஜஸ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதாவது நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிற இது வந்து இந்த மாதத்தில் இருக்குது அதை நீங்கள் இன்னும் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி ஜாபில் இருக்கவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு ராசி அதிபதியும் ஆறாம் அதிபதியும் செவ்வாயாக இருக்கார் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக இருந்தாலும் கூட சுக்கரனுடைய பார்வை இருக்கனால அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது அந்த அதாவது நீச்ச பங்க யோகம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க ஆனால் அது தானாக தேடி வரும் உங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது அதாவது வந்து ஆர்டர் வைஸும் சரி எதுவாக இருந்தாலும் சரி இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வச்சுட்டா கூட நீங்கள் தேர்ட் பிளேஸ்ல இருக்கீங்க ஃபஸ்ட்டு இன்னும் உங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருந்தால் கூட ஒருத்தர் வந்து ஏதாவது ஆக்சிடென்ட்டில் டெத் ஆகிறது இன்னொருத்தர் வந்து ஏதாவது ஒரு அலிகேஷன் அவன் மேலே இருக்கிறது அப்படியாகி ரெண்டு பேருமே மைனஸ் ஆகி உங்களுக்கு தானாக மூணாவது பிளேஸில் இருந்தாலும் கிடைக்கும் அதுதான் இந்த நீச்ச பங்க ராஜயோகம் உங்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லைனா கூட அந்த குவாலிஃபையே இல்லைனா கூட உங்களுக்கு தேடி வரதுக்கு உண்டான அமைப்பு இந்த மாதம் இருக்குது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாகவும் கூடுதலாக எஃபோர்ட் போட்டிங்கனாலே அது தானாக கிடைக்குங்க சனி வந்து எப்போவுமே கெட்டதே செஞ்சுட்டு இருக்க மாட்டார் உழைக்கக்கூடியவங்களுக்கு எப்போவுமே நல்லது தான் செய்வார் அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க நீங்கள் நல்லா உழைக்கக்கூடிய நபருங்க முருகன் வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் முருகன் வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடில் வீர ஆஞ்சநேயர் எங்கேயாவது இருக்காரான்னு பாருங்கள் அந் அவருக்கு ரெண்டு நெய்தீபம் போட்டு இந்த மாதம் வழிபாடு பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் இந்த மாதத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ காலையில் நீங்கள் எந்திரிச்சு அதாவது நாலரை மணி பிரம்ம வழி பண்ணி எல்லாமே தானா வீடு தேடி வந்து உட்காந்துரும் அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கு விருச்சக ராசி பொறுத்த வரைக்கும் பணம் காசு வரதுல நல்ல நிரந்தரமான வருமானம் வரதுல இந்த மாசம் ரொம்ப ரொம்ப சூப்பர் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்புல நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடியது நல்ல ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க அதே மாதிரி படித்தால் தான் நல்ல மார்க் எடுக்க முடியும் நல்ல ஃப்யூச்சர் இருக்குன்னு நீங்களே உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டமாக இது மாறிடுச்சு அதே மாதிரி உயர்கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பர் நீங்கள் நினச்ச மார்க்கு நினச்ச ஸ்கோரு இது எல்லாமே எடுக்கிறது அதே மாதிரி டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்கிட்டெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும் அவங்களுடைய சப்போர்ட் ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது அது ப்ளேஸ்மெண்ட் ஈஸியாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலர்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல அதாவது ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல சுக்கரன் ஏழு குடையவர் மூணில் இருக்கார் இன்ட்ரிவ் அட்டென்ட் பண்ணி முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு நல்ல தகவல் தொடர்பு இது எல்லாமே வரும் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு பதினொன்று குடையவர் உங்களுடைய ராசியிலே இருக்காருங்க குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை அப்படிங்கிறது பதினொன்றாம் மேடம் தான் அந்த அதிபதி யாருன்னா புதன் அவர் வந்து உங்களுடைய ராசியில இந்த மாதம் இருக்கார் ஃபஸ்ட்டு இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மார்கழி பிறந்து ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் சில மனச்சோர்வுகள் மன சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும் பட் ஆனால் இந்த மாதம் நான் சொல்கிறேன் எக்கனாமிக்கல் ரீதியாக உங்களுக்கு பெரிய லெவலில் வரப்போது உழைக்காத வருமானம் தானாக தேடி வரும் எட்டு பதினொன்றும் சம்மந்தப்பட்டிருக்கு அப்போது ஒரு ஜாக் பாட்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போய் அது பெரிய லெவலில் உங்களுக்கு வரதுக்குண்டான அமைப்பு இருக்குங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் இது ஒரு ரொம்ப சூப்பரான மாதம் ஆனால் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போங்க எதை தொட்டாலுமே சக்ஸஸ் ஆகக்கூடியது நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய மாசமாக அது இருக்குது முக்கியமாக பேரண்ட்ஸ் சப்போர்ட்டு ஹஸ்பண்டனுடைய சப்போர்ட்லாம் கிடைக்கக்கூடியது அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கூட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும் முக்கிய மனசுக்கு நெருக்கமானவங்களுடைய ஆதரவுகள் தானாக இவ்வளோ நாளாக நீங்கள் இழந்திருப்பீங்க அது தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உங்களுடைய ராசி அதிபதி குரு அதாவது ராசிக்கு அஞ்சாம் அதிபதி குரு உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருக்காரு அது இல்லாமல் புதன் ஸோ நீங்கள் சமயோஜிதமாக சிந்திச்சு செயல்பட்டாலே ஒரு பெரிய வாய்ப்புகள் தானாக தேடி வரும் மனதுக்கு நெருக்கமானவங்களும் தானாக தேடி வரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு விஷயத்தை சாதிக்கிற அமைப்புகள் ஃபாரின் போகணுன்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாய்ப்பு தானாக தேடி வரும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக பேசுவீங்க அது டைம் உங்களுக்கு பாதகமாக மாறும் அதனால பேசக்கூடியதில் வந்து நீங்க உண்மையை பேசுறீங்களோ பொய்யை பேசுறீங்களோ ஆனால் மற்றவங்கள ஹர்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க அது வந்து ரொம்ப முக்கியமானது தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருக்கணும் தந்தையார் வழி சொத்துக்கள்லாம் தானாக தேடி வரதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பதவி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து தானாக தேடி வரது நீங்க பெரிய லெவல்ல எஃபோர்ட் போடாமயே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது கட்சியோட சப்போர்ட்ல வந்து பெரிய லெவலில் வரது இதெல்லாமே தானாக தேடி வரும் அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது டெண்டர் அமைப்பு அல்லது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இதெல்லாம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது கலைத்துறை பொறுத்த வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மார்கழி மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்